வணக்கம். இது அத்வைதம் பகுதி 4. இதை ஒரு முடிவுரையாக அளிக்க விரும்புகிறேன். மற்ற மூன்று காணொளிகளில், மூன்று பகுதிகளில் நாம் பரம்பொருள் பிரம்மனையும் ஆத்மன் என்பதை பற்றியும் நாம் பார்த்தோம். முதல் இரண்டு பகுதிகளில் பரம்பொருளை பற்றி படித்தோம், சிந்தித்தோம். மூன்றாவது பகுதியில் ஆத்மாவை பற்றி பேசினோம். இந்த நாலாவது பகுதியை அந்த மூன்று காணொளிகளின் முடிவுரையாக வழங்க விரும்புகிறேன். நாம் என்னுடைய இந்த பயணம், அத்வைதத்தை பற்றி சிந்திக்க வேண்டிய பயணம், பல வருடங்களுக்கு முன்னால் இந்த ஆதிசங்கரரின் ஒரு செய்யுளை கேள்விப்பட்ட பொழுது எழுந்தது. அந்த செய்யுளின் ஒரு சாராம்சம் என்னவென்றால், பிரம்ம சத்தியம் ஜெகன் மித்யா ஜீவோ பிரம்மைவ நாபராகா. ஆதிசங்கரர் இந்த செய்யுளில் அல்லது ஸ்லோகத்தில் இரண்டு தத்துவங்களை மொழிகிறார். பிரம்மம் பரம்பொருள், ஆத்மம் என்பது ஆத்மா என்று சொல்லுகிறோம். அவர் இந்த பிரம்மம் ஒன்றுதான் உண்மை சத்தியம், இந்த உலகம் பொய்யானது. இந்த ஜீவ ஆத்மாவுக்கும் பிரம்மனுக்கும் பரம்பொருளுக்கும் அவை ஒன்றுதான், வேறு அவர்களுக்குள்ள வித்தியாசம் கிடையாது, அவை ஒன்றுதான் என்று சொல்லுகிறார். இதுதான் அத்வைதம் என்று சொல்லப்படுகிறது. இதை புரிந்து கொள்வதற்கு திருமூலரின் ஒரு செய்யுளை நாம் விவாதித்தோம். அந்த செய்யுள் என்ன சொல்கிறது என்றால், ஒரு மர பொம்மையை, மரச்சிலையை, யானையை, மர யானையை பார்க்கும் பொழுது ஒரு குழந்தை அதை யானையாக பார்க்கிறது. ஆனால் ஒரு தச்சனோ ஒரு மர நிபுணனோ அதை பார்க்கும் பொழுது அந்த மரத்தை பற்றி சிந்திக்கிறான். அவனுக்கு அந்த யானை கண்ணில் தெரியவில்லை, அந்த மரம்தான் தெரிகிறது. அதே போல இந்த உலகம் நாம் பார்க்கும் பொழுது இந்த பஞ்சபூதங்களால் ஆன பொருள்களும் மற்ற மனிதர்களும் நமக்கு தோன்றுகிறார்கள். ஆனால் ஞானிகளுக்கு, இந்த பரம்பொருளை அறிந்தவர்களுக்கு இது ஒரு பரம்பொருளாகத்தான் தெரியும் என்பதுதான் இந்த செய்யுளின் சாராம்சம். இதை நாம் பல உதாரணங்கள் மூலமாக நாம் விவாதித்தோம். இப்பொழுது ஒன்று சொல்லுகிறேன் புதுசாக. இப்பொழுது ஒரு ரோஜா மலர் இருக்கிறது. இந்த மலரை நாம் பார்க்கும் பொழுது பிரம்மம் என்பது ஒரு உணர்வு. அது என்ன உணர்வு என்றால், இந்த ரோஜாவை எடுத்துக்கொள்வோம். இந்த ரோஜா பூவை எந்த விதமான ஒரு கற்பனை நம் மனதில் இல்லாமல் அதை பார்க்க முடியுமா? இப்போ இதை பார்க்கும்பொழுது என்ன தோன்றுகிறது? இது அழகாக இருக்கிறது என்று சொல்லலாம். அது அங்கு இல்லை. இந்த ரோஜா நம்ம அழகாக இருக்கிறது என்று சொல்வது அங்கு இல்லை. அல்லது இதை என் மனைவியிடம் கொடுத்தால் நன்றாக இருக்கும், அவள் சந்தோஷமாக இருப்பாள் என்று நினைக்கிறோம். அது நமது கற்பனை, அதுவும் அங்கு இல்லை. இதை ரோஜா என்று சொல்வதே நம் மனதில் உள்ள ஒரு கற்பனை தான். வட இந்தியர்கள் இதை குலாப் என்று சொல்லுவார்கள், ஆங்கிலேயர்கள் இதை ரோஸ் என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு மொழிக்காரர்களும் ஒவ்வொரு மொழியில் சொல்லுவார்கள். அந்த பெயர் அந்த பொருள் அல்ல. அந்த ரோஜா, குலாப், ரோஸ் என்பது நமக்கு இங்குதான் இருக்கிறது, அங்கு ஒன்றும் இல்லை, இங்கு எதுவுமே இல்லை. இந்த ரோஜாவை எந்த விதமான ஒரு ப்ரீ கன்சீவ்டு நோஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், முன்னமே நம் மனதில் ஒரு கருத்தை வைத்துக்கொண்டு பார்க்காமல் அப்படியாக அதை அப்படியே பார்க்க முடியுமா என்பதுதான். பார்த்தால் அதுதான் பரம்பொருள். நம்ம அப்படி பார்த்திருக்கிறோமா என்றால் வாழ்க்கையில் பார்த்திருக்கிறோம் என்று பல உதாரணங்களை சொன்னேன். ஒரு இயற்கை காட்சியையோ ஒரு படத்தையோ ஒரு பாட்டையோ முதல் தடவையாக கேட்கும் பொழுதோ பார்க்கும் பொழுதோ நமக்கு மனதில் அதை பற்றிய எந்த விதமான பதிவுகளும் இல்லாததால் அதை அப்படியே பார்க்க முடிகிறது. அடுத்த நிமிடத்தில், அடுத்த வினாடியில் நாம் அதை பற்றிய ஒரு கருத்தை பதிவு செய்கிறோம் மனதில். இது நன்றாக இருக்கிறது, அது போல் இல்லை, அந்த படம் போல் இல்லை. அப்பொழுது அது ஜெகன், இந்த உலகமாக மாறுகிறது. அதைத்தான் ஆதிசங்கரர் அது பொய்யானது என்கிறார். பொய்யானது என்றால் அது இல்லை. சில பேர் என்ன சொல்வார்கள் என்றால், ஜெகன் மித்தியம் என்றால் உன்னை கிள்ளுகிறேன், உனக்கு வலிக்காதா என்று பார்ப்போம். அப்படி அர்த்தம் இல்லை. இந்த உலகம் என்பது நாம் அதை பார்க்கும் பொழுது நம் மனதில் உள்ள கருத்துக்களையும் சேர்த்து பார்க்கிறோம். அந்த கருத்துக்களை விலக்கி இந்த உலகத்தை அப்படியே பார்த்தோம் என்றால் அது பரம்பொருள் என்று சொல்கிறார்கள். ஒரு கேள்வி எழுகிறது, இந்த உலகத்தில் விஞ்ஞானிகள் கணக்குப்படி ஒரு 100 பில்லியன், அதாவது 10,000 கோடி மக்கள் இதுவரை வாழ்ந்திருக்கிறார்கள் சுமாராக. இந்த 10,000 கோடி மக்களில் எத்தனை பேர் பரம்பொருளை அறிந்தவர்களாக இருப்பார்கள்? நமக்கு தெரியாது. அது என்னுடைய கருத்து என்னவென்றால், எல்லோரும் வாழ்வில் ஒரு தடவையாவதோ ஒரு சமயமாவது அந்த பரம்பொருள் என்ற அனுபவத்தை அனுபவித்திருப்பார்கள். அதனால் தான் அவர்களுக்கு அதை வேண்டும், மீண்டும் வேண்டும், மீண்டும் வேண்டும் என்று தேட வேண்டிய ஒரு உந்துதல் இருக்கிறது. நாம் ஏன் சுற்றுலா செல்ல விரும்புகிறோம், ஒரு இசையை கேட்க விரும்புகிறோம், ஒரு திதிப்பான பதார்த்தத்தை சாப்பிட விரும்புகிறோம்? இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் அந்த அனுபவம்.
திருப்பி நமக்கு வேண்டும், திரும்ப நமக்கு வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. ஓ, போன தடவை அந்த பாட்டை கேட்டபோது நமக்கு அந்த ஒரு அனுபவம் வந்தது, அது திருப்பி வருமா என்பதற்காக திருப்பி பாட்டை கேட்டு பார்க்கிறோம், அது வராது. நீங்கள் அந்த அனுபவத்தை பெறுவதற்காக ஒரு செயலை செய்தால் அது அந்த பரம்பொருளை பார்க்க முடியாது. ஏனென்றால் அது உங்களுடைய மனதில் உள்ள கருத்தை தான், பிம்பத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். மற்றொரு கேள்வி, இந்த பரம்பொருளை பார்த்து கொண்டே இருக்க வேண்டுமா? ஒருவர் பரம்பொருளை உணரும் நிலையை அடைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்வோம். அதில் அந்த நிலையில் அப்படியே இருக்க வேண்டுமா? தேவையில்லை. நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். ஒரு புகையை பார்க்கிறோம். நம்ம வீட்டுக்கு பின்னால் ஒரு இடத்தில் புகை தெரிய, தூரத்தில் புகை வந்து கொண்டிருக்கிறது. அந்த புகையை பார்க்கும் பொழுது அந்த புகை அழகாக இருக்கிறது, ஆர் அது எந்த மாதிரி போகிறது என்பதை பார்த்து கொண்டே இருக்கலாம். நம்ம ஊரில் சொல்லுவார்கள், என்னுடைய தாயார் கூட சொல்லுவார், ஞாயிற்றுக்கிழமை படிக்காமல் வாசலில் உட்கார்ந்து கொண்டிருந்தார், ஏன் பிரம்மமாய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்வார்கள். அதுக்கு என்ன அர்த்தம் என்றால், ஒன்றையும் பற்றி யோசிக்காமல் எங்கேயோ பார்த்து எதையோ பார்த்து கொண்டு இருப்பதை நம்ம பிரம்மமா இருக்காது அப்படின்னு சொல்லுவோம். ஒரு புகையை பார்க்கும் பொழுது அந்த புகையுடைய அழகையே பார்த்து கொண்டிருந்தால் அந்த புகை அங்கு ஒரு தீ பரவி கொண்டிருக்கலாம். அந்த தீ வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய தருணம் ஏற்படலாம். வீட்டில் உள்ள பொருள்களை எல்லாம் அழித்து விடலாம். அதனால் ஒரு தீயை, புகையை பார்க்கும் பொழுது கற்பனை தேவை. அது ஜெகத் மித்தியம் என்று சொல்லிவிட்டு நாம் சும்மா இருக்க முடியாது. ஒரு கற்பனை தேவை. என்ன கற்பனை? அந்த தீ ஒரு மரமோ ஒரு வீடோ பற்றி எரிந்து கொண்டிருந்த ஒரு தீயாக இருக்கலாம். அப்படி இருந்தால் நாம் உடனே தீயணைப்பு படையை கூப்பிட வேண்டும். அல்லது அது ஒருவர் சமையல் அறையிலிருந்து வெளியே வந்து கொண்டிருக்கலாம். தவறாக ஏதாவது சமையல் அறையிலிருந்து புகை கொண்டு கொண்டிருக்கலாம். அப்பொழுது நாம் அங்கு போய் அந்த வீட்டுக்காரர்களை அவருடன் சொல்ல வேண்டும், அவர்களுக்கு தெரியாமல் இருந்தால். அது சில பேர் புல்களை அதிகமாக வளர்ந்த புல் செடிகளை அழிப்பதற்காக தீயை வைப்பார்கள். அவ்வாறு தீ வைக்கும் பொழுது இந்த புகை அதிகமாக வரும். அங்கு போய் பார்த்தால் நமக்கு தெரியும், அதை தீயை வைத்து விட்டு அவர் பார்த்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது. அது பரவாமல் அந்த இடத்தை மட்டும் எரிப்பதற்காக, அந்த செடிகளை மட்டும் எரிப்பதற்காக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதனால் புகை என்பது பல காரணங்களால் வரும். அந்த கற்பனை நமக்கு வேண்டும். இந்த விஷயம் நமக்கு தெரிய வேண்டும். இதை தெரியாத ஒரு குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தைக்கு இதெல்லாம் தெரியாது. ஒரு 5 வயது குழந்தையோ 10 வயது குழந்தையோ அதுக்கு இவ்வளவு விவரம் தெரியாது. அந்த புகையை பார்த்து விட்டு அது வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. வீட்டில் யாரும் இல்லை. அந்த குழந்தைக்கு தெரியவில்லை அது ஒரு காட்டுத்தீ வீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்பது தெரியாது. அப்பொழுது என்ன ஆகும்? அந்த வீடு அழிந்து போகும், சேதம் ஏற்படலாம். ஆதலால் இந்த உலகத்தை பற்றிய ஒரு புரிதல் நமக்கு தேவையாக இருக்கிறது. ஒரு பொருளை, ஒரு தீயை பார்க்கும் பொழுது, ஒரு புகையை பார்க்கும் பொழுது அது எதனால் வந்தது என்று தெரிய வேண்டும். அதே போல் இந்த உதாரணம் அத்வைதத்தில் சொல்லப்படுவது கயிறு, பாம்பு. ஒருவன் ஒரு கயிற்றை இரவு ஜன்னல் வழியாக கயிறு தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதை பார்த்துவிட்டு பாம்பு என்று நினைத்து இரவு முழுவதும் பயந்து தூங்காமல் இருக்கிறார். பிறகு காலை வெளிச்சம் வந்தவுடன் அங்கே போய் பார்த்தால் அது கயிறாக இருக்கிறது. அப்பொழுது அவர் பயந்த பயமெல்லாம் பொய்யா? ஏனென்றால் அதை அவர் கயிறு என்று நினைத்து கொண்டார். அதேபோல் பாம்பே, உண்மையான பாம்பே இருக்கலாம், அதை சில பேர் கயிறு என்று நினைத்துக் கொண்டு அதை விட்டு விட்டு போகலாம். அதாவது ஒரு கயிறை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு சந்தேகம் வர வேண்டும். அது பாம்பாக இருக்கலாம். விளக்கு போட்டு விளக்கை எடுத்துக்கொண்டு போய் பார்த்து அது பாம்பா கயிறா என்று உறுதி செய்து கொண்டு பிறகு தூங்க செல்ல வேண்டும். நாம் அந்த கயிறு ஆடும் அழகையே பார்த்து கொண்டு பிரம்மனை பார்க்கிறேன் என்று உட்கார்ந்து கொண்டிருந்தால் அது நடக்காதது. இது பிரம்மனை பற்றி. இதை பற்றி நாம் பல காணொளிகளில் பேசிக்கொண்டே இருக்க போகிறோம். நாம் பிரம்மனை பற்றி, பரம்பொருளை பற்றி பேசுவதற்கு ஒன்றுமில்லை. பரம்பொருள் எது இல்லை என்பதை பற்றி அதிகமாக பேசலாம். இது எப்படி இருக்கிறது என்றால், அமைதியை பற்றி பேசுவதற்கு அங்கே ஒன்றுமில்லை. அமைதியை பற்றி சொல்லு என்று ஒருத்தரை எழுத சொன்னால் என்ன எழுத முடியும்? அமைதியை பற்றி ஒரு கட்டுரை எழுது என்றால் ஒன்றுமே எழுத முடியாது. என்ன எழுதலாம் என்றால், எது அமைதி இல்லை என்பதை பற்றி தான் எழுத முடியும். எது அமைதி இல்லை என்பதை பற்றி எழுத வேண்டும் என்றால் பல பக்கங்களுக்கு கட்டுரைகள் எழுதி கொண்டே இருக்கலாம். பாட்டு பற்றி எழுதலாம், இசையை பற்றி எழுதலாம், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை பற்றி எழுதலாம், பேச்சை பற்றி எழுதலாம், பறவைகளின் ஒலியை பற்றி எழுதலாம், காற்றின் சத்தத்தை பற்றி எழுதலாம், மரங்கள் அசையும் ஒலியை பற்றி எழுதலாம். இவ்வளவு ஒலியை, அமைதி, எது அமைதி இல்லையோ அதை பற்றி விவரமாக எழுதலாம். ஆனால் அமைதியை பற்றி ஒன்றும் எழுதவில்லை. அதுபோல் இந்த பரம்பொருளை பற்றி எழுதுவதற்கு ஒன்றும் இல்லை. எது பரம்பொருள் இல்லை? இந்த உலகம், இந்த உலகத்தை பற்றி நாம் எழுதிக்கொண்டே இருக்கலாம். அதற்குத்தான் நமக்கு விக்கிபீடியா இருக்கிறது. எழுதி இந்த உலகத்தில் உள்ள பொருள்களை பற்றி, உலகத்தில் நடப்புகளை பற்றி நாம் எழுதிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் இல்லை, அதெல்லாம் நமது மனதில் உள்ள ஒரு அறிவு என்பதை புரிந்து கொள்ளும் பொழுது பரம்பொருள் பற்றி எழுதுவதற்கு ஒன்றுமில்லை. இதை நேத்தி நேத்தி என்று நமது இந்து மதத்தில் உபனிஷதத்தில் சொல்வார்கள். அதாவது இந்த பரம்பொருளையோ ஆத்மானையோ அறிவதற்கு நேத்தி, இது இல்லை இது இல்லை என்று ஒதுக்கி கொண்டே போனால் கடைசியில் எஞ்சி இருப்பது இந்த ஆத்மாவோ பரம்பொருளோ என்பதுதான் இந்த நேத்தி நேத்தி என்பதின் தத்துவமாகும். நாம் ஆத்மாவை பற்றியும் பார்த்தோம். இந்த பரம்பொருள் ஓகே, வெளி உலகத்தை ஒரு கருத்து இல்லாமல், இதை ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ் என்று சொல்வார்கள். சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ் என்றால் அதை பற்றி ஒரு கருத்து இல்லாமல், எந்த முடிவும் இல்லாமல் அதை பார்ப்பது தான் அவேர்னஸ், பரம்பொருள். அதே போல் கண்ணை மூடிக்கொண்டு நமக்கு வரும் நினைவுகளையும் எண்ணங்களையும் அகற்றி அந்த எண்ணங்கள் இல்லாமல் போகும் பொழுது ஏற்படும் ஒரு அவேர்னஸ், ஒரு உணர்வு தான் ஆத்மா. இதை இப்போ இவ்வாறு ஆத்மா எது இல்லை என்று பகவத்கீதையில் நிறைய சொல்கிறார்கள். ஆத்மா பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை, அது ஒரு காலத்தில் இல்லாமல் இந்த மாதிரி அதை அழிக்க முடியாது, நித்தியமானது, அதை எரிக்க முடியாது, தொட முடியாது என்று என்ன செய்ய முடியாது என்பதை பற்றி சொல்லலாமே ஒழிய ஆத்மா என்ன என்பது என்றால் இவைகளெல்லாம் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். நாம் இந்த ஆத்மாவை அறிவதற்கு தியானம் ஒரு கருவியாக பார்த்தோம். எவ்வாறு பரம்பொருளை பார்ப்பதற்கு நாம் இயற்கை காட்சிகளோ ஒரு இசையோ ஒரு ஓவியமோ நம்மளை வியக்க வைக்கும் பொழுது, மனது ஒரு எண்ணம் இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த பொருளை பார்ப்பதை பரம்பொருள் உணர்வு என்று சொல்லுகிறோம். அதே போல் கண்ணை மூடிக்கொண்டு நாம் மனதில் எண்ணம் இல்லாமல் ஏற்படும் ஒரு அவேர்னஸ், ஒரு உணர்வு தான் ஆத்மா. இந்த ஆத்மாக்கும் பிரம்மனும் இரண்டும் இந்த மனத்தில் உள்ள அலைகள் இல்லாத போது ஏற்படும் உணர்வு தான். அதனால் தான் இந்த பரம்பொருளும் ஆத்மாவும் நாம் ஒன்று என்று சொல்லுகிறோம். இனிவரும் காணொளிகளில் நாம் பார்ப்பது என்னவென்றால், இந்த பரம்பொருள் என்பதற்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம்? நாம் இந்த பரம்பொருள் பிரம்மன், இதிலிருந்து எப்படி பல கடவுள்கள், தேவதைகள் என்று டெய்டி என்று சொல்லலாம். நாம் சிவன், விஷ்ணு, முருகன் இவர்களை வழிபடுகிறோம். இதற்கும் இந்த கடவுள்களுக்கும் கடவுள்கள் என்று சொல்வதை விட தேவதைகள் ஆர் டெய்டிஸ் என்று சொல்வது எனக்கு பொருத்தமாக இருக்கிறது. ஆனால் நாம் கடவுள் என்ற வார்த்தையை உபயோகப்படுத்துகிறோம். இந்த கடவுள்களுக்கும் இந்த பரம்பொருளுக்கும் என்ன சம்பந்தம்? எல்லோரும் என்ன சொல்கிறார்கள், இந்த பரம்பொருளினுடைய வடிவம்தான் இந்த மற்ற கடவுள்கள் என்று சொல்கிறார்கள். அதற்கு என்ன அர்த்தம்? மறுபிறவி என்றால் என்ன அர்த்தம்? மறுபிறவி ஏற்படுமா இல்லையா?
பிறகு வாழ்க்கையில் ஏற்படும் விதி, ஒரு வீட்டில் ஒருவருக்கு நல்லது நடக்கிறது, ஒருவருக்கு கெடுதல் நடக்கிறது, இவர்களுக்கெல்லாம் காரணம் என்ன, இவைகளுக்கும் இந்த பரம்பொருளுக்கும் என்ன சம்பந்தம், இதை பற்றி இந்த நாம் இதுவரை புரிந்து கொண்ட பரம்பொருள் ஆத்மா ரெண்டும் ஒன்றுதான் இந்த உணர்வு என்று சொன்னோம். அதிலிருந்து நாம் போய் மற்ற வாழ்க்கை தத்துவங்களையும் மற்ற மத கோட்பாடுகளையும் நாம் ஏன் இறைவனுக்கு பூஜை செய்கிறோம், பஜனை செய்கிறோம், இவைகளெல்லாம் எப்படி இந்த வழக்கங்கள் வந்தன, ஏன் செய்கிறோம் என்பதை பற்றி தொடர்ந்து பல காணொளிகளில் அத்வைதம் என்ற தலைப்பிலேயே நான் பேசியிருக்கிறேன். வணக்கம்.